Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் வீடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பவர் வீடர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வேமா அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த பவர் வீடருங்க. பவர் வீடருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க, டிசம்பரில் தான் வந்து எடுத்திருக்காங்க. ஃபியூல் டைப் வந்து பெட்ரோலுங்க. ஹெச்பி ஏழு ஹெச்பி. இந்த பவர் வீடர் கூடவே இந்த ஃபோட்டோவில் அட்டாச் பண்ணியிருக்க அட்டாச்மெண்ட் எல்லாமே வந்து கொடுத்துட்றாங்க. அது என்னென்னு எல்லாமே இந்த வீடியோவில் ஃபோட்டோஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள் நண்பர்களே. விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. இருக்கும் இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. பவர் வீடர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.